Welcome friends. இந்த பிரசவ களி என்னோட அம்மா தான் செஞ்சு காட்டியிருக்காங்க. இந்த களி செய்யும் போதே அவங்க அம்மா, அதாவது என்னோட அம்மாச்சி வந்து எப்போ எப்படி செய்வாங்கன்னு சொல்லிகிட்டே தான் செஞ்சாங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அம்மாச்சிக்கு வந்து பிரசவ வலி வந்த உடனே வீட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த அரிசி, ஓமம், சுக்கு எல்லாமே ஊற வச்சுருவாங்களாம். அந்த காலத்துலலாம் வந்து பிரசவம் வந்து வீட்டில் தானேங்க பார்ப்பாங்க. டெலிவரி ஆன ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா இந்த களியை வந்து செஞ்சு சாப்பிட வச்சுருவாங்களாம். சரி வாங்க, இந்த பிரசவ களி சாப்பிட்றதுனால உள்ள நன்மைகளை பார்க்கலாம். பிரசவத்தினால உடலில் ஏற்படுற வலிகளை வந்து ரொம்பவே நல்லா குறைக்கும். குழந்தைக்கு நல்லா பால் சுரக்கிறதுக்கு உதவும். கருப்பட்டி சேர்க்கறதுனால வயிற்றில் உள்ள இந்த இரத்த கழிவுகள் எல்லாம் வந்துட்டு நல்லா வெளியேறிடும். இவ்வளோ நன்மைகள் இருக்கிற பிரசவ களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் புழுங்கல் அரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஓமம், ஒரு சின்ன துண்டு சுக்கு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. முதல்ல அரிசியை நல்லா கழுவி ஒரு மூணு மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஊற வைக்கணும். சுக்கு, ஓமம் இது ரெண்டையும் வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், அரிசி, ஓமம், சுக்கு எல்லாமே வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஓமம், சுக்கை வந்து அந்த ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கணும். அரிசி மட்டும் தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியை வந்து கழுவி அந்த தண்ணியவும் அதோடு சேர்த்துக்கிட்டு ஒரு லிக்யூட்ஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய், ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெயும் கருப்பட்டி ஒரு கால் கிலோ எடுத்துக்கணும். கருப்பட்டியை வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு அகலமான அடிகனமான பாத்திரத்தை வச்சு அதில் வந்து நல்லெண்ணெயை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கணும். அரைச்சி வச்சுருக்க மாவு கலவையை வந்து பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டே கைவிடாமல் வந்து ஒரு மரக்கரண்டி இல்லைன்னா களிமத்து இருக்கும்ல, அதை வச்சுட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். மரக்கரண்டினா தான் வந்து நமக்கு கைக்கு சூடு ஏறாது. கைவிடாமல் கிண்டும் போது நமக்கு கையும் கொஞ்சம் வலிக்காமல் இருக்கும். உப்பு வந்து சும்மா ஒரு ரெண்டு கல் போட்டால் போதும். களி வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக வந்ததும் தட்டி வச்சுருக்க கருப்பட்டியை வந்து சேர்த்துக்கணும். கருப்பட்டி வந்து நல்லா கரைஞ்சி களியோடு ஒன்றா சேர்ற வரைக்கும் நல்லா கிண்டணும்.
பாருங்கள், கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு களியை தொட்டு பார்க்கும்போது கையில் வந்து ஒட்டாமல் வரணும். அதுதாங்க பக்குவம். சட்டியில் வந்து ஒட்டாமல் எண்ணெய் பிரிஞ்சு திரண்டு வரும்போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த களியை பிரசவமான பெண்களுக்கு வந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் குழந்தைக்கும் ரொம்பவே நல்லது. இது கன்சீவ் ஆனவங்க இல்லை டெலிவரி ஆனவங்க தான் சாப்பிடணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இந்த களி மந்த்லி ஒன்ஸ் சேர்த்துக்கலாங்க. இதில் ஓமம், சுக்கு, நல்லெண்ணெய், கருப்பட்டின்னு எல்லாமே உடலுக்கு நன்மைகள் தரக்கூடிய பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஜீரண சக்திக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓம வாசனையோட சாப்பிட்றதுக்கே அல்வா மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த களி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலியில் கன்சீவ் ஆனவங்களுக்கு இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பற்றின உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. Happy cooking.